இன்னைக்கு ஸ்பைடர் ரியல் நிகழ்ச்சியில் உண்மையான உணவுகள் ஜெல்லி சூப்புடன் போட்டியிடும்.
நம் வீரர்கள் யாருக்கு போர் அதிர்ஷ்டம் இருக்கும் என்று பார்ப்போம். ஜூலி அல்லது மிலா?
டாப்ஸ், முதலில் காக்கிரிஷ்டு திறக்கிறேன். வாவ், இது சுவையானது. இது நிறைய கமி வாவாம்சங்களாக உள்ளது. நீ என்ன சொல்கிறாய்? ஓ, அவை மோசமாக தெரிகின்றன. அவர்கள் ஏதோ ஒன்றை குழப்பியாக கலந்து விட்டனர். நான் உயிரோடு இருக்கும் புழுக்களை சாப்பிட மாட்டேன். நான் மிகுந்த மகிழ்ச்சியுடன் என் பானையை சாப்பிடுவேன்.
ம், சுவையாக இருக்கிறது. ம், சரி, உங்களுக்கு முழு தட்டி சுவையான மார்பிளிங் நண்டு உள்ளது. மற்றும் எனக்கு
அப்படியா? அது நகர்கிறதா? உன்னை உறைஞ்சு உட்காரு. பாரு.
உங்கள் விரலில் நீங்க சொல்றீங்களா? உங்களுக்கு உதவுகிறேன். ஓ, ஒரே கேட்டிங். ஏன் உடனே கூப்பிடணும்? போங்க. அந்த பெயர்கள் எதுக்காக? நான் உங்களுக்கு எப்படி அழைக்க வேண்டும் என்பதை காட்டப் போறேன். ஏன் இந்த செய்தியை எனக்கு அனுப்புகிறாய்? நீயே அவற்றை சாப்பிடு. நான் அதை செய்ய முடியாது என்று நினைக்கிறாயா? ஆம், நான் முடியும். அதை எடுத்துக்கோ. என்னை விடு, அல்லது நீ சுவையான தோட்டாக்களை என்னிடம் ஏவி இருக்கிறாய். சரி, அருமை. நான் மறந்துட்டேன். என் கமி பூச்சிகளின் மீது அவர்கள் சத்தியமாக கூறுகிறார்கள். இப்போ எனக்கு ஒரு பேயாதுமே உள்ளது. ஆனா மில்லா தனது பழங்களை சாப்பிடுவதை பார்க்க நான் மகிழ்ச்சியாக இருப்பேன். நான் அதை பண்ணக்கூடாதா? வாங்க, வெற்றி பெறுவதை நிறுத்துங்கள். இது போதும், இனி வேண்டாம். நானே சொன்னேன், நான் விறுவிறுப்பாக செய்வேன். உன்னை அவற்றை எல்லாம் சாப்பிட வைப்பேன்.
முடிவு.
ஏய் ஓமேலா, பார், இது என்ன?
நான் செஞ்சிடுறேன்.
அது ரொம்ப காரம். அடுத்த தடவைக்கு நீங்க சீக்கிரம் சாப்பிடுவீங்கள். கல், காகிதம், கத்தி. ஆமா, நான் ஜெயிச்சேன்.
அது என்ன?
ஓ my God, ஏன் நான் மீண்டும் ஒரு அருவருப்பானதை பெற்றேன்? எனினும் இது நமக்கு கெட்ட விதியை திருப்பியாக கொண்டு வரக்கூடும் என்று நினைக்கிறேன்.
பேய்கள்.
இப்போது என்ன ஏடிஎஸ் லேகவம்?
குனியுங்கள். இல்லை, நான் அதை தாங்க மாட்டேன். எனது சலட்ஜ் ஹமர் எங்கே? குனியுங்கள். நான் இப்போதே அவளை நீக்க வேண்டும். இங்கே வாங்க, அதை எடு. போக தயாராக இதழ்.
அதை நீங்கள் அவரை இழந்து விட்டீர்கள் என்பது.
நீ என்ன செய்கிறாய், நான் என்ன செய்கிறேன் என தெரியவில்லை.
ஆம், அது என் கத்தியின் கீழே இருந்தது. அவர் மீது இவ்வளவு கொடூரமாக அடிக்க வேண்டியதற்கு வருத்தமாக இருக்கிறது. ஆனால் இப்போது என் கரப்பான் பூச்சிகளை முழுக்க விழுங்க முடியும். அவை இன்னும் சுவையாக இருக்கின்றன.
ஆம், எனக்கு கிடைத்த பயங்கர மாகார அடையாளங்களை விட இவை சுவையாக இருக்கின்றன. உங்கள் நண்பருடன் உங்கள் கமி கிறிஸ்டர்களை பகிர்ந்து கொள்ளலாம்.
அச்சச்சோ, நானே அதை சாப்பிட போறேன்.
நேரம்.
எனக்கு பகிர வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் பகிர்ந்தது நடந்தது. இதில் இந்த அறையில் கடையை நாங்கள் கொண்டு சேர வேண்டியதில்லை. குச்சி, இது மிகவும் விசித்திரமாக தெரிகிறது. இல்லை, அது நிஜமாய் தெரியவில்லை. ஏனெனில் ஊசியால் அனைத்தையும் அவர் பார்த்தவர்கள். சரியா, அது மார்லி. என்னால் திரும்பவும் அதிர்ஷ்டம் இல்லை என்று கூறுகிறீர்களா? நாங்கள் கனவில் முடிந்தது.
நான் ஒரு உண்மையான கற்றாழையை சாப்பிடப் போவதில்லை. இது மிகவும் அருவருப்பாக உள்ளது. ஓஹோ, அந்த உடையில் என்ன இருக்கிறது? மாமலேட். இது வழியாக
எனக்கும் ஒரு மாமரலேடை காக்டஸ்கள் வேண்டும்.
மார்மலேட் மண்ணில் மட்டுமே காக்டஸ் வளர முடியும்.
மன்னா, அவள் எனக்கு இருக்கும் ஒரு கைப்பிடியுடன் விட்டுவிட்டாள். ஓ, ஜெல்லி பிசின் மண்ணில் ஏற்கனவே ஒரு புழு இருக்கிறது. ஓ, அது மிகவும் அருமை. நீங்கள் உங்களை விப்பர்களும் ருசியான ஜெல்லி பிசினுடன் உங்களை விரும்பவும் கொண்டாடலாம்.
ருசியாக இருக்கிறது. மெல்லி, உன்னுடனும் ஒரு சுவாரஸ்ய முகம். உன் மாதிரி இந்த முள்ளுக்காட்டின் பக்கத்துல முடியிருக்கா? இப்போதிலேயே முல்லை குதிரோட ஷேவுண்டுகளை தட்டிவிடு, இல்லை யானை மாதிரி ஆகிடுவேன்.
கன்சிமிட்டர்.
சோப்பை நீங்களை முடிக்க வேண்டும். நான் துன்பப்பட வேண்டும். உங்களை வெட்கப்பட வேண்டும். என் முகமே முழுமையாக முள் நிறைந்து விட்டது. ஊப்ஸ், நான் அதை உணர்ச்சியாக செய்யவில்லை. எண்ணமே இல்லாமல் நான் உனக்கு எண்ணமே இல்லாமல் காட்டுவேன். வாய் திறந்து கொள். இனிமையான காக்டஸை நாம் வாங்கப் போகிறோம். நீ எப்படி இருக்கிறாய்? நான் இதை அது பூலிழைய சாப்பிடுவது போல.
நீ என்ன தண்ணி ஏறி இருக்க?
சார்லி, முதல் முறை நான் அதை ஏற்றுவேன்.
ஓ, எனக்கு நம்பிக்கையே இல்லை. என்ன சுவிமே, ஒரு குளம். இது மிகுந்தது.
ஆனால் அது துர்நாற்றம் விடுவதில்லை போல. மற்றும் இது நல்ல சுவை தருகிறது. ஏனெனில் இது மாம்பழ ஜாம் மட்டுமே. உங்களிடம் மாம்பழ ஜாம் இருக்கிறது. எனவே எனக்கு ஓஹோ இல்லை, ஓ my God, அப்பாடா. ஆமா, அது கொஞ்சம் அதிகமாகிவிட்டது. ஆனால் நீங்கள் நியமங்களை அறிவீர்கள். இப்போது என் பங்கை செய்ய நான் மகிழ்ச்சியுடன் இருக்கிறேன். நான் இதுவரை சாப்பிட்ட உச்சிக்குழி இதுதான். வில்லி, உன் பகுதியை நேரில் வைத்து தொடரது நல்லது. ஆனால் அதை நான் எப்படி தின்னப் போகிறேன்? இருப்பினும் விடாமல் சொன்னால் இதுவே கொஞ்சமும் நாற்றமாக இல்லை.
என்ன நல்லதா? ரொம்ப நல்லதா? இது செம்ம குளிர்ச்சியான சுவையில. இது சக்களத்தி. ஜார்ஜ், நீ இதெல்லாம் சாப்பிடையா? என் விரல்களை வலிக்கிறாய். ஐயோ முடியாது, எனக்கு மயக்கம் வரும்.
ஆ, இல்ல, நான் பார்க்க முடியல. போறேன். இதற்கு மேல், இதற்கு மேல்.
சரி ரோவன், எனக்கு என் சாக்லேட் மட்டுமல்லாமல் எங்க அம்மா. அடுத்த சமமாக அறிவூட்டும் சவால்களை இழக்காமல் ரோவனால் காக்கப்பட்ட சேனலை சந்தாவிடுங்கள். மேலும் இந்த நாள் உங்களுக்கு மிகவும் பிடித்த ரோவனின் அற்புத பொருளை கருத்துக்களில் தெரிவிக்கவும்.